ரமலானிற்கு பின் நம்மெல்லாம் எப்படி நம்முடைய நேரங்களை அமைத்துக் கொள்ள வேண்டும் என்கின்ற தலைப்பிற்கு கீழே பேசுவார்கள்.
الحمد لله رب العالمين والصلاة والسلام على أشرف المرسلين وعلى آله وصحبه أجمعين. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم: أعوذ بالله من الشيطان الرجيم، بفضل بسم الله الرحمن الرحيم. إن أكرمكم عند الله أتقاكم. صدق الله العليم. وقال نبينا محمد صلى الله عليه وسلم: إن الله لا ينظر إلى أجسامكم ولا إلى صوركم ولكن ينظر إلى قلوبكم، أو كما قال عليه الصلاة والسلام. ஆரம்பமாக இஸ்லாத்தின் காணிக்கையான சலாத்தினை தெரிவித்துக் கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லா புகழும் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டமாகுக. நம் அனைவர்கள் மீதும் அவருடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் குன்றாமல் நின்று நல்வட்டமாகுக. ரமலானை வரவேற்போம் என்று பல நபர்கள் பேசி போனார்கள். அடுத்து ரமலானிற்கு பிறகு நாம் ஒவ்வொரு வருடமும் சொல்லக்கூடிய விஷயம்தான், ரமலான் வந்ததும் தெரியல, ரமலான் போனதும் தெரியவில்லை. இப்பொழுதுதான் பிறை தெரிந்தது, அதற்குள் பெருநா வந்துவிட்டது. இப்பொழுதுதான் 10 நோன்பு ஆனது, ரமலான் சென்றதே தெரியவில்லை என்ற கவலையை ஒவ்வொரு ஆண்டும் நாம் சொல்லிக் கொண்டிருப்போம். அதே போன்று நாயகம் ஒரு ஹதீஸிலே சொல்கிறார்கள், கியாமத்து நாளின் அடையாளம் என்னவென்று தெரியுமா? அஸ்ஸனத்து கஷ்ஷஹரி வஷ்ஷஹரு கல் ஜும்ஆத்தி அல் ஜும்ஆத்து கல் யௌமி வல் யௌமி கஸ்ஸா. கியாமத்து நாளின் அடையாளம் என்னவென்று தெரியுமா? ஒரு வருடம் ஒரு மாதத்தை போன்று போகும், ஒரு மாதம் ஒரு வாரத்தை போன்று போகும், ஒரு வாரம் ஒரு நாளை போன்று போகும், ஒரு நாள் ஒரு மணி நேரத்தை போன்று போகும், ஒரு மணி நேரம் சில மணி துளிகளை போன்று போகும் என்று நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன அந்த ஹதீஸை நினைவுகூறி வண்ணமாக ரமலானிற்கு பிறகு நாம் செய்ய வேண்டிய எவ்வாறு இருக்க வேண்டும்? பள்ளிகள் நிறைந்து காணப்பட்ட ரமலான், குர்ஆனுடைய சத்தம் அதிகமாக வீடுகளிலே பள்ளிகளிலே கேட்கப்பட்ட ரமலான், அல்லாஹ்வை அதிகமாக துதிபாடிய நாவுகளுடைய அந்த ரமலான், இதுவெல்லாம் ரமலானிற்கு பிறகு நம் இடத்தில் வருகிறதா என்று சொன்னால் அது கேள்விக்குறிதான். ஏன் பிற மாதங்களை காட்டிலும் ரமலானிலே அதிகமான பாவ மன்னிப்பு? அல்லாஹ் நோன்பு வச்சிருக்கோம், அல்லாஹ் என் பாவத்தை மன்னிச்சிருன்னு சொல்லி அதிகமாக தவறு செய்தால் பாவ மன்னிப்பு கேட்கக்கூடிய மாதமாக இந்த ரமலான் இருக்கிறது. ஏன் பிற மாதங்களில் ரமலானுடைய அமல்கள் நமக்கு வரமாட்டேங்கிறது? அப்படிப்பட்ட ரமலானில் நாம் செய்கிற மிகப்பெரிய தவறு என்னவென்று தெரியுமா? பிற மாதங்கள் ரமலானில் செய்கின்ற அமல்களை பிற மாதங்களில் செய்யாமல் இருப்பது. இது எப்படி தெரியுமா இருக்கு? காசு வாங்கி ஓட்டு போடுறது போல.
காசு வாங்கி ஓட்டு போடுறது போல, நான் காசு கொடுத்தாதான் ஓட்டு போடுவேன், நான் ரமலான் மாதம் வந்தால் மட்டும்தான் இபாதத் செய்வேன், மற்ற மாதங்களில் நான் இபாதத் செய்ய மாட்டேன் என்பதை போன்று இருக்கிறது. அன்பு குறித்தானவர்களே, ரமலான் என்பது தொழுகைக்காக அல்ல, இபாதத்துகளுக்காக அல்ல, நோன்பிற்காக அல்ல, இவைகளை கொண்டு உங்களுடைய உள்ளங்கள் தக்குவா பெறுவதற்காக, தக்குவா என்கிற அந்த இரையச்சம் உங்களுடைய உள்ளங்களில் வருவதற்காகத்தான் இந்த ரமலான். இந்த ரமலானிற்கு பிறகும் தக்குவா வரவில்லை என்று சொன்னால் அந்த ரமலான் புரோஜனமற்ற ரமலானாக ஆகிவிடும். அன்பு குறித்தானவர்களே, நான் 30 நாள் நோன்பு வச்சேன், இரவெல்லாம் தொழுதேன், ஒரு ரக்காத் விடாமல் தராவி தொழுதேன் என்பதெல்லாம் சொல்வது மேட்ரு அல்ல. நான் ரமலான் மாதம் வருவதற்கு முன்னால் ஃபேஸ்புக்கில் ஸ்டோரி போட்டேன், ரமலான் மாதம் வந்ததுமே அப்படின்னு சொல்லி ஸ்டோரியை போட்டேன். இதற்கு முன்னாடி என்ன ஒரு விஷயம்னா, ரமலானுடைய பிறை தெரிஞ்ச உடனே ஆள் சூஃபி ஆயிடுவாப்புல, அவுலியா அல்லா ஆயிடுவாப்புல. அதுக்கு முன்னால் வர ஸ்டேட்டஸ் எல்லாம் சினிமா பாடல்களோ கண்ட கண்ட பாடல்களை போடுறது. ரமலான் மாதம் வந்தோடனே அழகா ரமலானே வருகா என்று நாகுனிஃபாவை பாட்டை போட்டு ரமலானை வரவேற்கிறோம். அதே மாதிரி முடிக்கும் போதும் பாட்டை கொண்டு முடிக்கிறோம். இதுவல்ல ரமலான். ரமலானுக்கு பிறகு நம்முடைய உள்ளங்கள் எப்படி இருக்கிறது? நாயகம் சொல்கிறார்கள், இன்னல்லாஹ் லா யன்துரு இலா சுவரிக்கும், அல்லாஹ் உங்களுடைய தோற்றங்களை பார்ப்பதில்லை, வலா இலா அஜ்சாமிக்கும், உங்களுடைய தோள்களை உடல் பாவனைகளை அல்லாஹ் பார்ப்பதில்லை, மாறாக யன்துரு இலா குலூபிக்கும், உங்களுடைய உள்ளங்கள் எவ்வாறு இருப்பதாகத்தான் அல்லாஹ் பார்க்கிறான். ரமலான் மாதம் முடிந்துவிட்ட பிறகும் உங்களுடைய உள்ளங்கள் தக்குவாவுடன் இருக்கிறதா அல்லது அந்த தக்குவா சென்று விட்டதா என்று என்பதைத்தான் அல்லாஹ் தாலா பார்க்கிறான். அன்பு குறித்தானவர்களே, இந்த தக்குவாவை பற்றி கூறுவது என்னவென்று தெரியுமா? இந்த தக்குவா எல்லா காலங்களிலும் இருக்க வேண்டும். ரமலானில் மட்டும் வந்து போவதல்ல தக்குவா, இரையச்சம் ரமலான் அல்லாத மாதங்களிலும் ஏன் இப்பொழுதும் உங்களுடைய உள்ளங்களில் தக்குவா இருக்க வேண்டும். அதுதான் அல்லாஹ்வின் மீது வைத்துள்ள இரையச்சம். அன்பு குறித்தானவர்களே, முஹியத்தீன் அப்துல் காதிர் ஜில்லானி கத்தஸல்லாஹு சிர்ரவுல் அசீஸ் எந்நேரமும் எல்லா நிலைகளிலும் அல்லாஹ்வை துதிபாடினார்கள். பெரிய வியாபாரி ஆயிட்டாங்க, மிகப்பெரிய பணக்காரர் ஆயிட்டாங்க. ஒரு தூதர் வந்து சொல்கிறாரு, இந்த மாதிரி நம்முடைய வியாபார கப்பல் கடலிலே மூழ்கி விட்டன. எல்லாருக்கும் தெரிந்த சம்பவம். அதற்கு சொன்னார்கள், அல்ஹம்துலில்லா, அல்லாஹ்வுக்கே எல்லா புகழும் என்று சொன்னார்கள். கொஞ்ச நேரம் கழித்து அதே தூதர் வந்து மீண்டும் சொல்கிறாரு, மூழ்கியது நம்முடைய கப்பல் அல்ல, மாறாக வேறு கப்பல், நம்முடைய பொருட்களெல்லாம் பாதுகாப்பாக இருக்கிறது என்று சொன்ன பொழுது அதற்கும் சொன்னார்கள், அல்ஹம்துலில்லா. அவருடைய உள்ளங்களை பார்க்க வேண்டும். எந்த ஒரு நிலையில் இருந்தாலும், நஷ்டங்கள் ஏற்பட்டாலும் லாபங்கள் ஏற்பட்டாலும் உள்ளங்கள் தடுமாறாமல் அவர்கள் அல்லாஹ்வை துதிபாடினார்கள். அதுதான் உண்மையான இரையச்சம். நாம் ரமலான் மாதத்தில் செய்கின்ற அமல் மட்டும் உண்மையான இரையச்சம் இல்லை. ரமலான் மாதம் கழிந்த பிறகும் அதை தொடர்ந்து செய்கின்ற அந்த செயல்கள் தான் உண்மையான இரையச்சம். அன்பு குறித்தானவர்களே, ரமலான் மாதத்திற்கு பிறகு நம்முடைய நண்பன் மீண்டும் வந்துடுவான். யாரு?
நம்முடைய நண்பன் ஷைத்தான் மீண்டும் வந்துடுவான். மீண்டும் பழையபடி பாவங்கள், தீமைகள், அனாச்சாரமான காரியங்கள் ஈடுபடுவோம். அதுவல்ல ரமலான் தருகிற படிப்பினை. ரமலான் தருவது என்னவென்று தெரியுமா? ஒரு மாதத்திற்குண்டான அமல்கள் எதற்கென்று தெரியுமா? ஒரு மாதத்திற்குண்டான நோன்பு எதற்கென்று தெரியுமா? ஒரு மாதத்தில் செய்கின்ற நற்காரியங்கள் இருக்கல்லவா, அது மீதமுள்ள 11 மாதங்களுக்கும் பிரதிபலனாக அமைய வேண்டும். மீதி உள்ள 11 மாதங்களுக்கும் பிரதிபலனாக அடைய வேண்டும் என்று குறித்தானவர்களே, அதற்குத்தான் இந்த ரமலான். அது இந்த ரமலானிற்கு பிறகு நம்முடைய உள்ளங்களில் வர வேண்டும். அல்லாஹ் தாலா இப்படி சொல்கிறான், இன்ன அக்கிரமக்கும் இந்தல்லாஹி அத்துக்காக்கும். அல்லாஹ்விடத்திலே உங்களில் மகத்துவமானவர் யார் என்று தெரியுமா? மிக சங்கையானவர் யார் என்று தெரியுமா? அத்துக்காக்கும். உங்களுடைய யார் தக்குவா உடையவராக இருக்கிறாரோ அவர்தான் அல்லாஹ்விடத்தில் சங்கையானவர் என்று அல்லாஹ் தாலா தன் திருமறையிலே கூறுகிறான் என்றால், இன்றைக்கு தக்குவா இல்லாமல் போச்சு. வார முசல்லி வருஷ முசல்லின்னு சொல்லுவாங்க. வார முசல்லின்னா வாரத்துக்கு ஒரு ஜுமா மட்டும் தான் தொழுகுவாங்க. வருஷ முசல்லின்னா வருஷத்தில் 2 பெருனா வருமல்ல, அதற்கு மட்டும்தான் தொழுகுவாங்க. இப்படிப்பட்ட இரையச்சம் இல்லாத சூழல். ஏன் நோம்புல கூடி அப்படியா செய்கிறாங்க? நோன்புல தொழுகிறதில்லை, ஃபரதான காரியங்களில் ஈடுபடுவதில்லை. மாறாக ஜும்மாக்கு வருவாங்க, கடைசியை பார்த்தா பெருநாக்கு கூட்டமாக வந்து நிற்பாங்க. இன்று இரையச்சம் இல்லாத சமுதாயமாக மாறிவிட்டது. இன்று ஃபர்தாவை போட்டு ஆன்லைன்களில், சமூக வலைதளங்களில் அந்த ஃபர்தா என்கிற இஸ்லாத்தின் அந்த கண்ணியமான ஆடையை கொண்டு பிற பாடல்களுக்கு ஆடுகின்ற அவலங்களை நாம் சமீபத்திலே பார்த்தோம் அல்லவா? இரையச்சம் எங்கே கொண்டு போய் கொண்டிருக்கிறது அன்பு குறித்தானவைகளே? இரையச்சம் என்பதே ரமலானில் மட்டுமல்ல, ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிமிடமும் ஒவ்வொரு மணித்துளியும் உங்களுடைய உள்ளங்களில் வருவதுதான் அந்த இரையச்சம். மார்க்கம் சட்டம் தெரிவதில்லை, இரையச்சம் இல்லை, மார்க்க சட்டம் அறிவதில்லை. ஆதம் அலைஹிஸ்ஸலாம் காலத்தில் தொழுகை கடமையாக்கப்பட்டது. ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அசுத்தம் ஏற்பட்ட பொழுது ஆதம் அலைஹிஸ்ஸலாம் கேட்குறாங்க அல்லாட்ட, இவ்வாறாக அசுத்தம் ஏற்பட்டு விட்டது, இதில் தொழுகலாமா என்று கேட்ட பொழுது அல்லாஹ் சொல்கிறான், தொழுகைக்கு விட அனுமதி இருக்கிறது என்று சொல்கிறான். அடுத்தது நோம்புடைய காலம் வருகிறது. ஆதம் அலைஹிஸ்ஸலாம் என்ன பண்ணிட்டாங்க, அல்லாஹ் தொழுகைக்கு அனுமதி கொடுத்துட்டான் விடுவதற்கு, ஆனால் நோன்பு விட்டுக்கொள்ளலான்னு சொல்லி ஆதம் அலைஹிஸ்ஸலாம் ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம் இடத்துல சொல்லிவிட்டாங்க. இப்போ பிறகு அல்லாஹ் தஆலா சொல்கிறான், நீங்கள் எப்படி ரமலான் மாதத்தில் நோன்பு விடலாம், அசுத்தமான காரியங்களிலும் ரமலான் மாதத்தில் நோன்பு விடுவதற்கு அனுமதி இல்லை. இந்த சட்டங்கள் சாதாரண நம்முடைய முஸ்லிம் பெண்களுக்கு தெரிவதில்லை. தொழுகை விடுவதற்கு அனுமதி உண்டு, ஆனால் நோன்பிலே ரமலான் மாதத்திலே அசுத்தம் ஏற்பட்டு விட்டால் பிற மாதங்களில் அந்த நோன்பை பரிபூர்ணப்படுத்த வேண்டியது நம் மீது கட்டாய கடமை என்பது குறித்தானவர்களே. இதுதான் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆயிஷா நாயகத்துக்கு வலியுறுத்தினார்கள். ஆயிஷா நாயகி ரமலான் மாதத்திலே அசுத்தம் ஏற்பட்டு விட்டால் விடப்பட்ட நோன்புகளை அடுத்த மாதமான ஷவ்வால் மாதங்களில் வைத்து பரிபூர்ணப்படுத்துவார்கள் என்பதெல்லாம் ஹதீஸ்களிலே பார்க்கிறோம். இன்று சட்டம் தெரியாத பெண்களை நாம் பார்க்கிறோம். இது ரமலானுடைய நோன்புடைய சட்டம். இன்னைக்கு சட்டம் தெரிவதில்லை. ஒரு அம்மா என்ன பண்ணுச்சா, ஒரு அஜரத்து பயான் பேசுகிறாரு. ஒது செய்த பிறகு தண்ணீரை குடிப்பது சுன்னத்தாகும் அப்படின்னு பயான் பேசுகிறாரு. ஆனால் அடுத்தது சொல்றாரு, ரமலான் மாதத்தை தவிர மற்ற மாதங்களில் ஒழு செய்த பிறகு தண்ணீரை குடிப்பது சுன்னத்தாகும். அந்த அம்மா இந்த ரமலான் மாதத்தை சொல்லுமா மட்டும் தூங்கிருச்சோ என்னவோ தெரியல. இப்போ ரமலான் மாதம் வருகிறது, அந்த அம்மா ஒது செய்ய போகிறது. ஒது செய்ய போகும்போது அஜ்ரு சொன்னது ஞாபகம் வந்துச்சே, நோன்புடைய நாட்களில் சொல்கிறேன், அஜ்ரு சொன்னது ஞாபகம் வந்ததே, ஒது செய்த பிறகு தண்ணீரை குடிப்பது சுன்னத்தாகும் என்று சொல்லி அந்த அம்மா என்ன பண்ணுது, தண்ணீரை எடுத்து அல்ஹம்துலில்லாஹ் அப்படி நோன்பு வச்ச நிலையில அல்ஹம்துலில்லாஹ் என்று சொல்லி குடிக்குது. அடுத்து பார்த்தா தாக தீர்ந்தது, மெத்தி மெத்தி குடிக்க ஆரம்பிச்சிருச்சு. பக்கத்தில் இருந்த ஒரு அம்மா பார்த்து என்னம்மா பண்ற? இல்லை அஜ்ரு சொன்னாரே, நோன்புடைய இது ஒது செய்த பிறகு தண்ணீரை குடிப்பது சுன்னத்தாகும். அட படுபாவி, அது ரமலான் மாதம் அல்லாத மாதங்களிலே ரமலானில் குடித்தால் அது நோன்பு முனிந்துவிடும். இவ்வாறான சட்டங்கள் அறியாத சமூகமாக இன்று மாறிப்போகும் காரணம் என்னவென்று தெரியுமா? இரையச்சம் இந்த உள்ளங்களில் இல்லை. இரையச்சம் இல்லாத காரணத்தினால் தீனுடைய தேட்டம் இல்லை என்பது குறித்தானவர்களே. அன்றைய காலத்திலே கிதாபுகளிலே எழுதுகிறார்கள் ஒரு சம்பவம். ஒரு கணவன் அன்றைய காலத்தில் 4 மனைவியில வச்சுருப்பாங்க. இப்போ ஒரு கணவன் என்ன பண்ணுறாரு, தங்களுடைய மனைவியை தொழுகையாளியான மனைவியை மட்டும்தான் நம்ம கூட வச்சுருக்கணும், மிச்சவங்களை தலாக்கு விட்டுறணும், தொழுகையான பெண்மணிகளை மட்டும்தான் நம்ம கூட மனைவியாக வச்சுருக்கணும்னு சொல்லி ஒரு டெஸ்ட் வைக்கிறார் 4 பெண்மணிகளுக்கு. அப்போ முதலாவதாக ஒரு நாளைக்கு எத்தனை ரக்காத்து ஃபரதுன்னு சொல்லி முதல் மனைவிகிட்ட கேட்குறாங்க. எத்தனை ரக்காத்துங்க ஒரு நாளைக்கு, எத்தனை ரக்காத்து நமக்கு ஃபரது ஒரு நாளைக்கு? அவன் முதல் மனைவி சொல்லிச்சான் 17 ரக்காத்து. சரிதானே, 17 தானே ஒரு நாளைக்கு 17 ரக்காத்துகள் ஃபரது தான் நம்மளுக்கு கணக்கு போட்டு பார்த்தா. இப்போ முதல் மனைவி சொன்னதான் 17 ரக்காத்துகள் ஃபரது அப்படின்னு சொல்லிச்சான். சரி, அவர் முடிவு பண்ணிட்டார், சரி சரியாக சொல்லிடுச்சு இந்தம்மா, மீதி 3 பேர் இடத்துல நம்ம தலாக்கு விட்டுறலாம், சரி இனி எதுக்காக கேட்டு பார்ப்போம்னு சொல்லி ரெண்டாவது மனைவி இடத்துல வருகிறார். வந்து ஏம்மா ஒரு நாளைக்கு எத்தனை ரக்காத்து ஃபரதுன்னு கேட்டால் அந்த அம்மா சொல்லிச்சா 15 ரக்காத்து. 15 ரக்காத்தா? சரி. மூணாவது மனைவி இடத்துல வராரு. ஒரு நாளைக்கு எத்தனைமா ஃபரது, எத்தனை ரக்காத்துகள் ஃபரது கேட்டால் மூணாவது மனைவி சொல்லிச்சா 20 ரக்காத்துகள். அப்படியா? சரி. நாலாவது மனைவி இடத்துல வரான். ஒரு நாளைக்கு எத்தனை ரக்காத்துமா ஃபரது கேட்டால் 11 ரக்காத்துகள் சொல்லிச்சான். இப்போ மீண்டும் முதல் மனைவி 17 ரக்காத்துகள் சரியாக சொன்ன, ரெண்டாவது மனைவியிட்ட பார்த்து கேட்குறாரு, எப்படிம்மா நீ 15 ரக்காத்துகள் சொன்ன ஒரு நாளைக்கு ஃபரது, இது தப்பு தானே அப்படின்னு கேட்டப்போ அந்த அம்மா சொல்லிச்சான், ஜுமாவுடைய நாளிலே ஜுமா 2 ரக்காத்து தான் ஃபர்து. இப்போ அதில் கணக்கு போட்டு பார்த்தப்போ 15 ரக்காத்து தான் ஒரு நாளைக்கு ஃபர்து வருகிறது என்று அந்த அம்மா சொல்லிச்சான். அடுத்தது மூன்றாவது மனைவி இடத்துல கேட்டாராம், நீ எப்படிம்மா 20 ரக்காத்து சொல்கிற, 20 ரக்காத்து எப்படி ஃபர்துன்னு சொல்கிற ஒரு நாளைக்கு என்று கேட்ட பொழுது அந்த அம்மா சொல்லிச்சான், வித்திரு தொழுகை அனஃபி மதுஹபிலே வித்திரு தொழுகையை விட்டுவிட்டால் அது ஃபரதுனுடைய அந்தஸ்துக்கு வருகிறது. இப்போ ஒரு நாளைக்கு 3 ரக்காத்து தானே வித்திரு, வித்திரு தொழுகையை விட்டுவிட்டால் ஃபரதுனுடைய அந்தஸ்துக்கு வருகிறது அல்லவா? அப்படி யார் அந்த வித்திரு தொழுகையை விட்டுவிட்டாரோ அந்த ஃபரது சேர்ந்து போய் ஒரு நாளைக்கு 20 ரக்காத்து ஃபரது என்று அந்த அம்மா சொல்லிருச்சு. பார்த்து மிரண்டார் யார்? கணவர். அடுத்தது சரி இவங்கெல்லாம் சொல்லிட்டாங்க. நாலாவது மனைவி இடத்துல வராங்க, ஏம்மா நீ என்னம்மா 11 ரக்காத்துகள் சொல்கிற, நீ எப்படி 11 ரக்காத்துகள் சொல்கிற என்று கேட்ட பொழுது அந்த அம்மா சொல்லிச்சா, நான் சஃபருடைய தொழுகையை சொன்னேன், ஊர் விட்டு ஊர் போனால் 2 ரக்காத்து தான் கடமை. அப்போ கணக்கு போட்டு பார்த்தப்போ 11 ரக்காத்து ஒரு நாளைக்கு ஃபரது என்று அந்த அம்மா சொல்லிச்சான். இப்போ கிதாபுகளில் எழுதுகிறார்கள், அன்றைய காலத்து பெண்கள் மார்க்க சட்டங்களில் தெளிவாக இருந்தார்கள். ஏன்? அவருடைய உள்ளங்களில் இரையச்சம் ஊர்ந்தது. அன்பு குறித்தானவர்கள், இந்த ரமலானில் மூலம் நாம் இரையச்சத்தை பெற வேண்டும். ரமலான் மாதம் மட்டுமல்ல, ரமலானிற்கு பிறகும் அந்த இரையச்சம் வந்தால் மட்டும்தான் நம்முடைய வாழ்க்கை சீர்வரும். அன்பு குறித்தானவர்களே, அதைத்தான் அல்லாஹ் சொல்கிறான், ஒமையு அல்லிம் ஷஆயிரல்லாஹ் ஃபஇன்னஹா மின் தக்வல் குலூப். எவர் அல்லாஹ்வுடைய சின்னங்களை மேன்மைப்படுத்துகிறாரோ, இந்த நோன்பு ரமலான் போன்ற அல்லாஹ்வுடைய சின்னங்களை, ஃபர்தாக்கள் போன்ற அல்லாஹ்வுடைய இஸ்லாத்தினுடைய சின்னங்களை யார் மேன்மைப்படுத்துகிறாரோ அது இதயங்கள் உள்ள இரையச்சத்தை வெளிப்படுத்தும் என்பதாக அல்லாஹ் தஆலா தன் திருமறையிலே கூறி காட்டுகிறான். ஆக அன்பு குறித்தானவர்களே, வரக்கூடிய ரமலானை அல்லாஹ் நம்மளுக்கு அறைய வைப்பானாக. இந்த ரமலானின் பல்வேறு காரியங்களை செய்து பல்வேறு நன்மைகளை செய்யக்கூடிய பாக்கியத்தையும், அந்த ரமலான் முடிந்த பிறகும் அந்த ரமலானில் விடுபடாத காரியங்களை இந்த 11 மாதங்களிலும் ரமலானை போன்ற அமல்களை செய்யக்கூடிய பாக்கியத்தையும் உள்ளத்தில் தக்வாவையும் அல்லாஹ் தஆலா நம் அனைவர்களுக்கும் தந்தல்வாளிப்பானாக என்று சொல்லி என்னுடைய உரைக்கு முற்றுப்புள்ளி இடுகிறேன். வ ஆஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.